மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே,
கை வச்சானே
பூங்குயிலே பூங்குயிலே கேளு.
யாரிடத்தில் உன் மனசு போச்சு?
ராஜா சாருக்கு பாடிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் உங்களோட பாடின மற்ற சிங்கர்ஸ் எல்லாமே ராஜா சாருக்கும் பாடினாங்க, மற்ற கம்போசர்ஸ்க்குமே பாடினாங்க. ஆனா உங்களை மட்டும் வந்து ராஜா சார் வந்து வேற யாருக்கும் பாடாதீங்க அப்படின்னு சொன்னதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது?
சொன்னா அது இன்னும் கஷ்டமாயிடும் மனசு. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே, ஐயனாரு வீதியிலே வீதியிலே,
ஒரு பூரதம் சுத்தி வருது, அது பொன்மணிய தேடி வருது.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா. அது நான் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது தான் அந்த பாட்டு பாடினது.
அந்த ஓ வாய்ஸ் நீங்க அந்த இஷ்யூ வந்தபோது பாடின பாட்டா?
ம். ஆமா ஆமா ஆமா. பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே, கிள்ளாதே கிள்ளாதே
கிளி மனச கிள்ளாதே.
Ilaiyaraaja sir, A.R.rahman sir, உங்க ரெண்டு பேரும் வரலன்னா உங்க லைஃப் என்னவா இருந்திருக்கும்?
எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை, அது அவ்வளோ பிடிக்கும். ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, இந்திரையோ இவள் சுந்தரியோ தேவ ரம்பயோ மோகினியோ. சென்னைக்கு வரத்துக்குள்ள மோர் தேன் 15,000 சாங்ஸுக்கு மேல பாடி இருக்கு.
அப்பா!
அது சொன்னா நம்ப மாட்டீங்க. ஏன்னா சித்திர நிலவு சேலையில் வந்தது முன்னே, உன் சேலையின் புண்ணியம் நான் பெற வேண்டும் பெண்ணே. ஜானகியம்மா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு, மின்மினி இந்த பாட்டு நீ பாடினதா நான் பாடினதான்னு கேட்டேன். தென்றல் வரும் முன்னே முன்னே
தர்மசீலன் சொல்றீங்க நீங்க. ராஜா சாருக்கு நீங்க தொடர்ந்து பாடின படங்கள் சொன்னோம். இப்ப உங்களுக்கு ஒரே படத்துல 3 பாட்டு இந்த மாதிரிலாம் கொடுக்குற, இப்ப திருமதி பழனிசாமியில 2 பாட்டு நீங்க குத்தால குயிலேன்னு ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க, அம்மன் கோயில் வாசலிலே பாடினீங்க.
ஆமா. ம் ம்.
அம்மன் கோயில் வாசலிலே சில வரிகள் பாடினா நல்லா இருக்கும்.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே, ஐயனாரு வீதியிலே வீதியிலே.
அரண்மனை கிளி. ஏன் அதுலயுமே உங்களுக்கு ஒரு 3 பாட்டு இருக்கு அதுக்கு.
அடி பூங்குயிலே, அப்புறம் ராத்திரியில் பாடும் பாட்டு.
அடுப்புங்கில அதே ராத்திரியில் பாடும் பாடு.
ஆமா.
அம்மன் கோயில் கும்பம் இங்கே அந்த சாங் அதுலயும் ஸ்வர்ணலதா மேம் பாடியிருப்பாங்க.
ம், ம். ஆமாமாமா. ஆமா.
ஸோ ஒரு ஆல்பம்ல உங்களுக்கு ஒரு 3 சாங்ஸ் 2 சாங்ஸ்ன்னு கொடுத்துட்டு இருந்த காலகட்டம் தொடர்ந்து அவரோட ஒர்க் பண்ணது தான் மீன். அதுவும் இந்த பர்டிகுலர் இந்த ஆல்பம்ஸ்லாம் கேட்குறேன். அடி பூங்குயிலே வந்து டவுன் பஸ் சாங் அகைன் அது அவ்வளோ அழகா இருக்கும்.
ஐயோ! பயங்கர டஃப் அது.
அதுதான் அதனால நான் பாருங்க அவர் மாதிரி பாடிருப்பீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆனா அப்ப அதெல்லாம் தெரியல. இது டஃப்ன்னு எல்லாம் தெரியல அப்போ. சொல்லிக் குடுக்குறாங்க, பாடுறாங்க அவ்வளோதான். பூங்குயிலே பூங்குயிலே கேளு, நீ பாட்டெடுத்த காரணத்தை கூறு. நல்ல சாங்.
ஆஹா!
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அருமையான பாடல் அது. ரொம்ப அது ஏன்னா அந்த காலகட்டம் ராஜா சாருடைய அந்த ஃபோக் சாங்ஸ் வந்து மக்கள் மத்தியில் நான் 70ஸ்லேருந்தே நிறைய பண்ணியிருக்காங்க.
ஆமாமாமா.
இந்த பாடல்கள்லாம் இன்னைக்கு வரைக்குமே ஒலிச்சிட்டு தான் இருக்கு. ஏதோ ஒரு மூலையில கேட்டுட்டே இருப்பீங்க.
அது அதிசயமா இருக்கு எனக்கு கேட்கும்போது.
அதுதான் சொன்னீங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு வாட்டி வந்து பாருங்க தெரியும் உங்களுக்கு அது.
அப்புறம் ராத்திரியில் பாடும் பாட்டு, அதுல அருள்மொழி அண்ணாவும் பாடியிருக்காங்க.
அருண்மொழி சார்.
வாசுங்களும் பாடியிருக்காங்க.
ஆமா கரெக்ட். செகண்ட் போர்ஷன்ல அவர் வாய்ஸ் வரும்.
மலை அச்சோ!
ஆமா ஆமா கரெக்ட்.
என்ன சாங். ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேல பட்டு மோகம் ஆச்சு.
பாடல்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி 30 இயர்ஸ் 30 வருஷம் மேல ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோ துல்லியமா அந்த வரிகளை ஞாபகம் வச்சு நீங்க அதுவும் பல்லவி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு மேம். டக்குன்னு 4 லைன் பாடுவாங்க எப்பவுமே. சரணத்துல இருந்து எடுத்து நீங்க பாடுறீங்க. அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
வாசு அங்கிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு சொல்ல வார்த்தை இல்ல அது. அது அவ்வளோ பிடிக்கும்.
உங்களை மேல ரொம்ப அக்கறையா இருந்தவங்க இவங்க எல்லாருமே சொல்லலாமா?
ஆமா. எல்லோரும். பாலு அங்கிளும் அப்படிதான். மனு அண்ணாவும் அப்படிதான். நெப்போலியன் அண்ணா, அருண்மொழி அண்ணா.
அருண்மொழி சாருமே இவங்க எல்லாரோடையுமே நீங்க பாடியிருக்கீங்க. அந்த பாடல்கள் எல்லாமே பெரிய ஹிட்டும் கூட.
ம்.
வாசு சார் சொல்லும்போது, மலேசியா வாசுதேவன் சார் சொல்லும்போது முன்னாடி சொன்னதுதான், குத்தால குயிலேயும் அவரோட சேர்ந்து பாடினது. அதுவும் ஒரு ரொம்ப துள்ளலான ஒரு பாட்டு, ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஐயோ!
அவர்
இன்னொரு பாட்டு இருக்கு. குத்தால குயில எல்லோருக்கும் தெரியும். ஆனா இது நெறைய பேருக்கு தெரியுமா எனக்கு தெரியல. குத்தால காத்துக்கு மத்தாள ஏதுக்கு தானாக பாடுமே, என்ன வச்சு பாட்டு கட்டு, கையா வரும் நோட்டு கட்டு, நோட்டு வந்தா வந்த கையோட வாங்கி கொடு பட்டு பாவாட அப்படி வரும். அப்ப அதுக்கெல்லாம் அர்த்தமே புரியல.
இப்ப தெரியுதா உங்களுக்கு?
ஐயோ! இப்பதான் அதெல்லாம் புரியுது.
அத
அன்னைக்கு எழுதி கொடுத்தாங்க. பாடிட்டேன். அவ்வளோதான். ஒண்ணும் தெரியல அப்போ.
நீ எங்க தம்பின்னு ஒரு படம், அதுலயுமே ரொம்ப சூப்பரான பாடல்.
எது?
மலையோர மாங்குருவி சாங்.
ஐயோ! மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா.
மெதுவா தந்தி அடிச்ச அந்த சாங் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட் அந்த சாங்குமே தாலாட்டு படத்துல.
ம். ம்.
அகைன் மனோ சாரோட பாடின பாட்டு.
ஆமாமா.
அந்த சாங்கோட அனுபவம் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
அது சொல்ல வேண்டாம். சொன்னா அது இன்னும் கஷ்டமாயிடும் மனசு. கொஞ்சம் கஷ்டமா தான் நான் பாடுனது அந்த பாட்டு. அத விட கஷ்டமா ஒரு பாட்டு இருக்கு அதுல.
அந்த படத்திலேயே
உன்னோடு போட்டியிட்டு இந்த மாதிரி ஒரு சாங் இருக்குது. எஸ்.என். சுரேந்திர அண்ணா, மனோ அண்ணா அவ்வளோதான் நெனைக்கிறேன்.
சுரேந்தர் சார்.
நானும். அது கொஞ்சம் டஃப்பு. ஆனா இது அவ்வளோ டஃப் சாங் ஒண்ணும் கிடையாது. மெதுவா தந்தி அடிச்சான்னு. சாதாரண ஒரு சாங் தான். ஆனா அத பாடுற டைம் கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் பாடுனேன். அது இந்த அளவுக்கு போய் சேரும்னு நெனைக்கல. மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே, கை வச்சானே, கில்லாடி நீ அடடா கொஞ்சம் நில்லு, என்னான்னுதான் தெரிஞ்சா அத சொல்லு, தாங்காது ஐயா கண்ணு சாமி. எல்லோருக்கும் தெரியும், அந்த இன்சிடென்ட் தெரியும். மனோண்ணா தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி அந்த அந்த பாட்டு பாட வச்சது. அதுதான் எனக்கு அந்த அந்த பாட்டு பாடும்போது ஞாபகத்துல வர்ற ஒரு இன்சிடென்ட் அதுதான்.
ஆனா இனிமேல் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பாட்டு எவ்வளவு பேருக்கு இப்ப சேர்ந்திருக்கு, மக்கள் இன்னும் அந்த பாட்டை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்றதுன்னு.
ஆமாமாமா. கண்டிப்பா.
ஏன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல அஃப்கோர்ஸ்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும்போது.
நீங்க இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் கூட கமெண்ட்ஸ்ல பாருங்க, இந்த பாட்டு எவ்வளவு பிடிக்கும்னு மென்ஷன் பண்ணி எத்தனை பேர் போடுறாங்க நீங்களே பாருங்க.
<laughs>
ஏன்னா அவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இந்த பாட்டுக்கு உண்டு.
Thank you, thank you.
நீங்க ராஜா சாருக்கு பாடிட்டு இருந்த அதே காலகட்டத்துல உங்களோட பாடின மற்ற சிங்கர்ஸ் எல்லாமே ராஜா சாருக்கும் பாடினாங்க, மற்ற கம்போசர்ஸ்க்குமே பாடினாங்க. Like Rahman sir, Deva sir எல்லாருக்கும் பாடினாங்க. ஆனா உங்களை மட்டும் வந்து ராஜா சார் வந்து வேற யாருக்கும் பாடாதீங்க அப்படின்னு சொன்னதா நாங்க கேள்விப்பட்டோம். அது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது? அது மாதிரி
தெரியல. <laughs>
ஏன்னா அந்த சமயத்துல எல்லாருமே பாடிட்டு இருந்தாங்க, எல்லாருக்குமே பாடிட்டு இருந்தாங்க.
ஆமாமா.
நாட் ஜஸ்ட் ரஹ்மான் சார் கிடையாது, எல்லாருக்குமே பாடிட்டு இருந்தாங்க.
எல்லாரும்.
ஏன்னா அது அந்த கேள்வி உங்களுக்குள்ள இருந்திருக்கா என்னைக்காவது?
அது இந்த இன்சிடென்ட் ரொம்ப கஷ்டமா இருந்தது மனசுக்கு.
மனோ சாரோட நிறைய சாங்ஸ் அமைஞ்சிருக்கே, அது அது
நெறைய இருக்கு. அது என் அண்ணா. <laughs> என் சொந்த அண்ணா.
நிறைய ஹிட் சாங்ஸ் அவரோட, நிறைய பாட்டுமே அவரோட தான் பாடிருக்கீங்க இல்லையா?
<laughs>
நீங்க பாடினது அதிகபட்சம் அவரோட தான் நினைக்கிறேன்.
நிறைய இருக்கு. பாலுங்களோடையும் பாடியிருக்காங்க. நிறைய இருக்கு பாலுங்களோட.
I think maximum numbers வந்து மனோ சாரோட.
மேக்சிமம் அண்ணாவோட தான்.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப I love இந்தியால குறுக்கு பாதையில one more town bus song அது உங்களுக்கு தெரியுமா?
அது அது பாலுங்கள் தான்.
அது அவரோட பாடினது, பாலு சாரோட பாடினது.
ஐயோ! நல்ல சாங். அது வந்து ஆஷா போஸ்லே பாடணும்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ண பாட்டு. அதுல கோரஸ் எல்லாம் நான் பாடியிருக்கேன். <laughs> அந்த சாங்ல.
கோரஸ்லயுமே கோரஸ்.
ஆமா.
ஓ
கோரஸ்ல ராஜா சாரோட பாட்டு அது.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா. அப்போ இது வந்து ஆஷா போஸ்லே தான் பாட போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2, 3 நாள் கழிச்சு என்ன பாட வச்சாங்க. அது எதனாலன்னு தெரியல.
ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் கோரஸ்க்கு நீங்க பாடினீங்க, அதுக்கப்புறம் மெயினும் நீங்க பாடினீங்க.
ஆமா. ஆமாமா. ஆமா. அது ரொம்ப நல்ல சாங். குறுக்கு பாதையிலே மறிச்சி வழியில் நின்னு உறுத்தும் இள மனசில் அர்த்தம் தெரிஞ்சு நின்னு பேத்தாம பேத்தி நிற்கும் மருதையா, மேளம் கொட்டாம கேக்குறியே உரிமையா, உன்னை பாக்குறப்போ உள்ளார ஒண்ணு வருதையா, நீயும் பரிசம் போட்டு வரசி பார்க்க வருவியா.
வா,
<laughs> நல்ல சாங்.
ரொம்ப சேட்டையாவும் இருக்கும் எஸ்பிபி சார் பாடினது அது இல்லையா?
ஆமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பாடினது.
ஆமா.
இன்னொரு ஒரு பாடலுமே இருக்கு. இப்ப கண்மணின்னு ஒரு படம் இருக்கு. அந்த உடல் தழுவ தழுவ
உடல் தழுவ தழுவ நழுவி போகுதே, <laughs> கைகள் நழுவ நழுவ தழுவி பார்க்குதே, தன்னநானே நன்னநான நன்னநான.
பின்னாடி ராஜா சார் வந்துட்டே இருக்கும்.
நல்ல சாங். இன்னும் இருக்கு. தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தர்மசீலன் சொல்றீங்க நீங்க.
அருண்மொழி அண்ணா கூட கூட பாடினது.
தர்மசீலன் சொல்லிட்டு பிரபு சாரோடைய படம் அது.
இதா அருண்மொழி அண்ணா கூட பாடினது.
ஆமா, Correct correct correct.
தங்கமே வைரமே அன்புடனே தினம் தாலாட்டு பாட தென்றல் வரும். நல்ல சாங்.
அப்பா, கடைசியா ராஜா சாருக்கு நீங்க பாடினது அதுக்கு அந்த ஒரு 2-3 வருஷம் தொடர்ந்து நீ 4-5 வருஷம் கூட சொல்லலாம்.
<laughs> நான் இல்ல 5 வருஷம்லாம் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில இல்ல.
இல்லையே, 3 வருஷம் சொல்லலாம்.
ஒரு 3, 3 1/2 வருஷம் அவ்வளோதான்.
3 வருஷம், 3.5 வருஷம். கடைசி எப்ப சந்திச்சீங்க அவர் அதுக்கு ராஜா சார் நீங்க?
அதுக்கப்புறம் நான் இங்க கேரளாக்கு வந்ததுக்கப்புறம் என்னோட டாட்டர் பொறந்ததுக்கு அப்புறம் நான் போய் பார்த்தேன் சார்.
ஓ, மீட் பண்ணீங்க போயிட்டு.
ஆ ஒரு வாட்டி போய் பார்த்தேன். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப தெய்வம் மாதிரி.
இஷ்டம். ஓ,
எனக்கும் அப்படிதான். <laughs>
ராஜா சார் இந்த மாதிரி இவ்வளோ சாங்ஸ் இருக்கு அவரோட உங்களுடைய கெரியர்ல அவரோட தொடர்ந்து அந்த ஒரு 2-3 வருஷத்துல அவர் படங்கள் நிறைய நீங்க தொடர்ச்சியா பாடினீங்க.
நெறைய இருக்கு. நெறைய இருக்கு.
அவர் என்ன மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு அவர் உங்களுக்கு?
ராஜா சார் நேரடியா வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சுந்தரராஜ் சார் இருக்காங்க.
சுந்தரராஜன் சார்.
சார் தான் எனக்கு எல்லோருக்கும் சார் தான் பாட்டு கற்றுக் கொடுக்கறது. ரொம்ப அழகா. அது டேப் ரெக்கார்டர் இருக்கும். ராஜா சார் ஹார்மோனியத்தில் வாசிச்சது, பாடி இருக்கிறதெல்லாம் அதில் இருக்கும். அப்போது கரெக்டாக அதே நொட்டேஷன் தான் நம்ம பாடணும். எக்ஸ்ட்ராஸ் ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் அதில் இருக்கும்.
அது
எக்ஸ்ட்ரா ஒன்றும் பாட தேவையில்லை.
எக்ஸ்ட்ரா சங்கதிகள் எதுவும் போட வேண்டாம் நம்ம.
அதுக்கு தைரியம் இருக்கிற ஒரே ஒரு ஆளு பாலு அங்கிள் மட்டும்தான்.
பாலு சார்.
அது வேற ஒன்றும் பாட தேவையில்லை, எல்லாம் அதுல இருக்கும்.
90கள்ல நீங்க இங்க தமிழ்ல பாட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பேரலா ராஜா சாருக்கு பாடிட்டு இருக்கும் போதே ரஹ்மான் சாருக்கு நீங்க ரோஜா பாடினீங்க நீங்க.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட படங்கள்லயுமே சரி, இப்ப ஜென்டில்மேன் ஆகட்டும், காதலன் ஆகட்டும், வண்டிச்சோலை சின்ராஸ் ஆகட்டும், முத்து முத்தான பாடல்கள் சொல்லுவாங்களே இந்த பக்கம் வந்தா, அதுவுமே அப்படி அமைஞ்சது உங்களுக்கு.
ம். ஆமா. ஆமா.
இப்ப காதலன்ல வந்து என்னவளே அப்படின்றது ஒரு சாங் உன்னி சாரோடது இருந்தாலுமே இந்திரியோ வந்து வந்து அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வெர்ஷன் அது.
ம். அது நான் மட்டும் இல்ல.
ஆமாம் ஆமா,
அது சுனந்தக்கா இருக்கு, கங்கா நினைக்கிறேன்.
இருந்தாங்க. திருடா திருடா ராசாத்தியில கூட அந்த மாதிரி நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த
ஆமா. ஐயோ! அழகான சாங். நா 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 நா. ம். ம். நல்ல சாங்.
கப்பலால வெறும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் வெறும் வோக்கல்லையே வச்சு பண்ணது.
அச்சச்சோ! ஆமாமா. ரொம்ப அழகா இருக்கும்.
காதலன் சொல்லாமா அந்த சாங் சில வரி பாடலாமா நீங்க?
இந்திரையோ இவள் சுந்தரியோ தேவ ரம்பையோ மோகினியோ மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ எனவே.
ஜென்டில்மேன்ல வந்து பார்க்காதே. இப்ப வைரமுத்து சார் வந்து தே தே தேனே முடிஞ்சிருக்கும் அதுல எல்லா வரிகளுமே முடியும் போதுமே வந்து அது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு சாங்.
ஆமாமாமா. ஆமா. ஆமா.
அது அகைன் சவுண்டிங்காவும் வித்தியாசமா இருக்கும்.
அது <laughs> அது வந்து அந்த பாட்டு இப்போ நான் ஊருக்கு வந்து ஒரு 8 இயர்ஸ் பேக் ஜானகியம்மா ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிட்டு, மின்மினி இந்த பாட்டு நீ பாடினதா நான் பாடுனதான்னு கேட்டேன்.
<laughs>
எந்த பாட்டுமா? அப்போ கார்ல எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்கு. அப்போ இந்த பாட்டு பார்க்காத பார்க்காத ஓடிட்டு இருக்குதுல. அப்ப நான் சொன்னேன்னா, அம்மா நான் தான். இல்ல இது நீயும் நானும் சேர்ந்து பாடுனது.
<laughs> அவங்களுக்கே டவுட் வருது.
அப்படி சொன்னாங்க. ஏ அதான் அந்த மாதிரி ஹஸ்கியா பாடணும்னு சொல்லி அப்படி பாடின பாட்டு.
அது சில வரிகள் பாடலாமா உங்களுக்கு? அந்த ரெக்கார்டிங் செஷன் அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லிட்டு அப்படியே பண்ண நல்லா இருக்கும்.
பாடலாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சாரு ரொம்ப பேச மாட்டாங்க.
ரஹ்மான் சார்
நானும் ரொம்ப பேசாம ரொம்ப பேசுற ஆள் கிடையாது. அம்மா இருந்தாங்க.
அம்மா நான் பாட போகும்போதெல்லாம் அம்மா அங்க இருக்கும்.
ரஹ்மான் சாரோட அம்மா எப்பவுமே இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஸ்டுடியோக்குள்ள இல்ல. நான் அங்க போனா அம்மா வந்து என்ன பார்த்து நான் பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் ப்ரேயர் எல்லாம் பண்ணிட்டா தான் உள்ள போய் பாடுவாங்க. பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே, தள்ளாதே தள்ளாதே தாவணிய தள்ளாதே, கிள்ளாதே கிள்ளாதே கிளி மனச கிள்ளாதே, கொல்லாதே கொல்லாதே டீனேஜ கொல்லாதே, வாழ்க்கை வாழத்தானே.
பா. அதே காலகட்டத்துல வண்டிச்சோலை சின்ராசுல ஜெயச்சந்திரன் சாரோட சேர்ந்து பாடினது சித்திரை நிலவு.
நல்ல சாங். சித்திர நிலவு சேலையில் வந்தது முன்னே, உன் சேலையின் புண்ணியம் நான் பெற வேண்டும் பெண்ணே. தன்னன்னா நன்னன்னா லா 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 லா. அது நான் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது தான் அந்த பாட்டு பாடினது.
அந்த ஓ! வாய்ஸ் நீங்க அந்த இஷ்யூ வந்தம்போது பாடின பாட்டா?
ம். ஆமா ஆமா ஆமா.
ஓ!
ஆனா ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இல்லை, அதுக்கு முன்னாடி பாடினதுதான்.
கேட்கும்போது அந்த ஃபீல் யாருக்குமே தெரியாது சொல்ற வரைக்கும் இல்லையா?
<laughs>
ஏன்னா அகைன் அதுல அந்த பாடல் முழுக்க யாருக்கு தெரியும் தெரியும் சொல்லி எழுதியிருப்பாங்க ஃபுல்லாவே.
ம், ம், ம். வண்ண வண்ண வானவில் ஒன்று வானில் வந்தால் ஊருக்கு தெரியும், நிலாவிலே காற்றே இல்லை, இது எத்தனை பேருக்கு தெரியும், இது எத்தனை பேருக்கு தெரியும்.
இருக்கு.
ரொம்ப பிடிக்கும் அந்த சாங்.
அப்பா!
அந்த சாங்கோட எனக்கு ஒரு ஸ்பெஷல் அட்டாச்மெண்ட் என்னன்னா, ஜெயச்சந்திரன் அங்கிளோட சேர்ந்து அந்த ஒரே ஒரு பாட்டு தான் தமிழ்ல பாடியிருக்கு.
ஒரே ஒரு சாங் தான் இருக்குல்ல அவரோட பாடின.
ஒரே ஒரு சாங் தான். அதே மாதிரி மலையாளத்திலையும் ஒரே ஒரு சாங் தான் அங்கிளோட பாடியிருக்கு நான்.
மொத்தமா 2 சாங் தான் இப்ப 2 லாங்குவேஜ் சேர்த்து இருக்கு. உங்களுடைய லைஃப் பொறுத்த வரைக்கும் இளையராஜா சார், A.R.ரஹ்மான் சார் இவங்க இல்லாத லைஃப் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா.
இவங்க 2 பேரும் வரலன்னா உங்க லைஃப் என்னவா இருந்திருக்கும்?
நான் இங்க கேரளால கச்சேரிஸ் நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருந்தது. நான் சென்னைக்கு வரத்துக்கு முன்னாடி 84லேருந்து 91 ஜான்வரி வரைக்கும் ஸ்டுடியோக்குள்ளே வளர்ந்தேன். 15 இயர்ஸ்லேருந்து 20 இயர்ஸ் வரைக்கும் அந்த பீரியடு நான் வந்து நிறைய கேசட்ஸ் ரெக்கார்டிங்ஸ் பாடியிருக்கு. டெய்லி ரெக்கார்டிங்ஸ் இருக்கும். அப்போ எனக்கு நான் வாழ்ந்ததே ஸ்டுடியோலன்னு சொல்லலாம். நான் இங்கிருந்து சென்னைக்கு வரத்துக்குள்ள மோர் தேன் 15,000 சாங்ஸுக்கு மேலே பாடியிருக்கு.
அப்பா!
அது சொன்னா நம்ப மாட்டீங்க. ஏன்னா டெய்லி <laughs>
இல்ல இல்ல நம்புறோம்.
சொல்றீங்க நீங்க?
ஏன்னா, நீங்க கேட்டது அதான். ராஜா சார் கிட்ட போகலன்னா, இல்ல ரஹ்மான் சார் கிட்ட போகலன்னா, இப்படி நீங்க இருந்திருப்பீங்கன்னு கேட்டீங்க. இப்படிதான் இருப்பேன்.
இன்னும் ஒரு 15,000 சாங்ஸ் பாடிருப்பீங்க இங்கேயே, டிவோஷனல் சாங்ஸ் இல்லையா?
<laughs> ஆமாமாமா. அல்ல நான் அதுக்கப்புறம் நெறைய சிங்கர்ஸ் வந்துட்டாங்க. அப்போ நான் இருக்கும்போது கொஞ்சம் சிங்கர்ஸ் தான் கொஞ்சம் பாப்புலரா இருக்கிறது. அதுக்கு எனக்கு அப்புறம் என்னோட ஜெனரேஷன்ல இருந்து நெறைய சிங்கர்ஸ் வந்துட்டாங்க. அப்ப அதனால அந்த அளவுக்கு பிஸியா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
இப்ப அந்த காலகட்டத்துல இப்ப ராஜா சார் ஒரு பக்கம், ரஹ்மான் சார் ஒரு பக்கம் இருக்கும்போது, தேவா சாருக்கு நீங்க பாடியிருக்கீங்க, எஸ் ஏ ராஜ்குமார் சாருக்கு பாடியிருக்கீங்க, வித்யாசாகர் சாருக்கு பாடியிருக்கீங்க.
ஆமா.
அண்ட் குறிப்பிட்டு சொல்ல தேவா சாருக்கு வந்து நீங்க பாடிருக்கீங்க வேடன் படங்கள்லாம். இந்துல வந்து கொத்தமல்லி வாசம் வந்து
<laughs>
அவரே அந்த ஆல்பம் பத்தி எப்ப சொல்லுவாருன்னா வந்து என்ன அப்படியே மக்கள் கிட்ட அந்த பாட்டாலே அந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு.
<laughs>
ஃபுல்லா யங்ஸ்டர்ஸா வந்து அந்த படத்தை அப்படி கொண்டாடினாங்க. எல்லா பாட்டும் பெரிய ஹிட் அந்த படத்துல.
ம்ஹ்ம். ம், ம்.
கொத்தமல்லி வாசம் மாமுனிமா அப்படி அகைன் மனோ சார் அகைன் அந்த பாட்டும்.
கொத்தமல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும், அப்படித்தான் மாமா அத்த மவனேசம், வெண்ணையிலே மாமா ஓ வாசம், என் திண்ணையிலே மாமா ஓ வாசம். <laughs>
ராஜா சார் வந்து ஒரு மாதிரி அது ஸ்ட்ரிக்டான ஒரு பிரின்சிபல் மாதிரி ஒரு இருக்கும்.
ஆமா, ஆமாமா.
ரஹ்மான் சார் ரொம்ப அளவா பேசுவாங்க அப்படி, ஐ மீன் பெருசா இருக்காதுன்னு சொன்னீங்க.
ம்.
பட் நாங்க கேள்விப்பட்டு நிறைய சிங்கர்ஸ் எங்க கிட்ட சொன்னது பேசும்போது, தேவா சாருடைய ரெக்கார்டிங் வந்தாலே எங்களுக்கு ஜாலியா இருக்கும், ரொம்ப ரொம்ப கலகலப்பா, ரொம்ப எங்களை ரொம்ப இயல்பா வச்சுப்பாரு, யதார்த்தமா இருப்பாரு ரொம்பன்னு. உங்களுக்கு அவரோட ரெக்கார்டிங்ஸ்ல எப்படி இருக்கும்?
அப்படிதான், அப்படிதான். எப்படி நம்ம குழந்தை சின்ன குழந்தைகிட்ட எப்படி இருக்குமோ, அப்படிதான் என்கிட்ட இருந்தது அவரு. தேவா சார். நெறைய பாட்டு பாடியிருக்கு.